கியூ நிப்பாட்டாம. இந்த தலைவர்களை பாக்குற கியூ நிப்பாட்டி ஆகணும். இந்த வர்றான தலைவன் வர்றதா இருந்தா நீங்க கியூல நிப்பாட்டி தான் பார்க்கணும். சந்திரனை பாக்குறதுக்கு வந்து கியூ கிடையாது, எல்லாரும் பார்க்கலாம். பார்க்க நினைக்கும் போதெல்லாம் பார்க்கலாம், விரும்பும் போதெல்லாம் பார்க்கலாம். யாருக்கு வித்தியாசமா பார்க்க போறது, எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க போறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உங்களுடைய இறைவனை பார்ப்பீர்கள், மறுமை நாளில் பார்ப்பீர்கள். இன்றைக்கு முழு நிலவை நீங்கள் பார்க்கிறீர்களே, ஒருவருக்கு ஒருவர் தடை செய்து கொள்ளாமல் பார்க்கிறீர்களே, அந்த மாதிரி பார்க்க இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. புகாரியில 554, 573, 4851, 7434, 7436 ஆகிய Hadhees கள்ல இறைவனை நீங்கள் மறுமையில பார்ப்பீர்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம மறுமையில பார்ப்போம். இந்த பார்க்கிறது கூட 3 குரூப்ல 2 குரூப்புக்கு தான். அல்ல வேணும்னு அவங்களுக்கு அதை மறக்கலாம். அங்க நிப்பாட்ட வச்சிருக்கிறாங்க, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறான். யாருக்கு இந்த காட்சி கிடையாது? இறைவனை சந்திக்கிற அந்த காட்சி முதல் அணியில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தேர்னாங்களே அவங்களுக்கு இருக்குது. வலப்புறமாக நிறுத்தப்படுகிறார்களே அவர்களுக்கு இருக்கிறது. இந்த இடப்புறமாக நிறுத்தப்பட்ட கூட்டம் இருக்குதே, அங்கெல்லாம் அல்ல எல்லாத்துக்கும் காட்சி தருவான், அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, எங்க என்ன உனக்கு எங்க எங்கன்னு இருப்பாங்க அவங்க. அப்படி ஆக்கி போடுவான் அல்ல. அதையும் அல்லாவே சொல்லி காட்டுகிறான். கல்லா இன்னஹும் அர்-ரப்பிஹிம் யௌமையிதின் லமஹ்ஜூபூன். அன்றைய தினத்தில் அந்த நியாய தீர்ப்பு நாளில் தங்கள் இறைவனை காண்பதை விட்டும் அவர்கள் தடுக்கப்படுவார்கள், குற்றவாளிகள் தடுக்கப்படுவார்கள். சும்மா இன்னஹும் லசாலுல் ஜஹீம், பிறகு அவர்கள் நரகத்தில் நுழைவார்கள். அப்ப நரக இது மனுஷர்கள் வருது. நரகத்தில் நுழைவதற்கு முன்னாடி எல்லாருக்கும் அல்லாஹ் அந்த காட்சி தரக்கூடிய அந்த ஒரு நாளில் 50,000 வருடத்திற்கு நிகரான அந்த ஒரு நாளில் இறைவனை காணுகிற அந்த வாய்ப்பு இரண்டு அணியினருக்கு தான் கிடைக்கும். சொர்க்கவாசிகள் என்று தேறியவர்களுக்கும் அதுல முதல் தரத்தை அடைந்தவர்களுக்கும் கிடைக்குமே தவிர இவர்களுக்கு கிடைக்காது. யாருக்கு? குற்றவாளி கிடைக்காது. இது வந்து 83வது சூறாவுல 15, 16 ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். இவர்களுக்கு அந்த சந்திக்கிற வாய்ப்பு இல்லை என்று. அப்ப இவர்களுக்கு இல்லை என்பதில் இருந்தே மற்றவர்களுக்கு இருக்குங்கிறதையும் நம்ம விளங்கிக் கொள்ளணும். இது ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் மறுமை நாள்ல நடக்கிறதுல. அடுத்தது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் விசாரித்து தானே எல்லாத்தையும் அனுப்புறான், விசாரித்து தான் அனுப்புறான். இத்தனை கோடி மக்கள்ல சிலருக்கு விசாரணை கிடையாது, எந்த என்கொயரியும் கிடையாது. சிலருக்கு என்ன இல்ல, எந்த விதமான கேள்வி கணக்கு ஒண்ணுமே கிடையாது, போய்கிட்டே இருக்க வேண்டியதான். என்னன்னு கூட கேட்க மாட்டான் அல்லாஹ். என்ன செய்ய மாட்டான், ஒரு ஃபார்மாலிட்டியானது கூட இல்லாம என்ன செய்வான் அல்லாஹ், அப்படியே அனுப்பிடுவான். அந்த மாதிரியாக ஒரு சின்ன கூட்டத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், செலக்ட் பண்ணி வச்சிருக்கான். சின்ன கூட்டம் தான், மற்றவங்களும் போயிருவாங்க. அந்த விசாரிச்சுட்டு போவது விசாரிக்காம போவது என்பதுல ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப கஸ்டம்ஸ்ல வர்றோம், நம்ம கிரீன் சேனல்ல வர்றதுக்கு அவங்ககிட்ட பதில் சொல்லிட்டு 1.5 மணி நேரம் லேட்டா வர்றது வித்தியாசம் இருக்குல்லங்க.
நம்ம பாட்டுக்கு சாமான் லக்கேஜ் இல்லாம இருந்தோம்னு வைங்க, நம்ம பாட்டு கிரீன் சேனல் நடந்து விளையாந்துருவோம். எவன் என்னன்னு எவனும் கேட்க மாட்டான். வெளியே வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். என்ன பார்த்துட்டு இருப்பாங்களா, முதல் ஆளா வர்றோமா, முக்கியமான ஆள் போல இருக்குது, சீக்கிரம் வந்துட்டாரு நினைக்கிறாங்களா இல்லையா? அதான் என்ன எல்லாம் வெளியே வந்து அனுபவிக்கிறதெல்லாம் ஒண்ணுதான். அந்த முன்னாடி போறதுல வந்து நிறுத்தி விசாரிக்கும் பொழுது அது கொஞ்சம் கிரேடு கம்மி தான். ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாருன்னா கஸ்டமர்ஸ் விசாரிப்பானா? ஒரு முதலமைச்சர் வர்றாருன்னா விசாரிப்பானா? அது விட்டுறான்ல. அந்த மாதிரி வர்றதுனால ஒரு அதை விட சரக்கு வந்து கம்மியா கொண்டு வரலாம் நிற்பான். முதலமைச்சர் நிறைய கொண்டு வருவார், வெளிநாட்டுக்கு போயிட்டு விட்டுருவான். அது என்ன ஒரு கௌரவம் அது. அந்த மாதிரி என்ன செய்யுமா, சில பேருக்கு அல்லாஹ் வந்து கேள்வி கணக்கு இல்லாம அனுப்பிடுவானா. அது யாருன்னு கேட்டா அது எவ்வளவு பேர்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்த உம்மத்தை பத்தி சொல்லல, Hadheesகள்ல கிடைக்கல. என்னுடைய உம்மத்துல ஒரு 70,000 பேர். இப்பவே எவ்வளவு 100 கோடிக்கு மேல இருக்கிறோம். 70,000 ஒரு சின்ன நம்பர். 14 நூற்றாண்டை வச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கே நம்ம வந்து 150 கோடி முஸ்லீம்கள் உலகத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு உள்ள கணக்குக்கே 70,000 கம்மி. உலகம் ரசூல்லா காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடி மறைஞ்சு போச்சு. இன்னும் ஆயிரக்கணக்கான கோடி முஸ்லிம்கள் வர இருக்கிறாங்க. இந்த நம்பர்ல 70,000ங்கிறது ரொம்ப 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 குறைந்த எண்ணிக்கை, ரொம்ப கிரேட். அல்லாஹ் கொடுக்குறான். 70,000 பேர் தான் தேர்ந்தெடுக்கிறான். 70,000 எதுகுலன்ன மின் உம்மத்தி சபூன அல்பன், என் சமுதாயத்துல 70,000 பேர் வந்து நுழைவார்கள் சொர்க்கத்துல, எந்த விதமான கொஸ்டினும் இல்லாமல் எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் நுழைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது வந்து 5705 புகாரியில 5705வது Hadhees ல பார்க்கலாம். இவங்க யாரு? இந்த 70,000 பேர் யாரு? யாருன்னவன அவங்க சஹாபாக்கள் வந்து அவங்களுக்குள்ள வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டா, இது வந்து நம்மளும் நம்ம புள்ள குட்டிகளுமா தான் இருக்கணும். என்ன அவங்க நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த நபித்தோழர்களா இருக்கிறவன் இவங்களுக்கு தான் இந்த கிரேடா இருக்கும். ஏன்னு கேட்டா, நம்மளும் முஸ்லீமா இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க நம்மளை ஃபாலோ பண்ணி Islam த்துக்கு வர்றாங்க. இப்படி ஒரு தூய்மையான ஒரு வழி நடத்துல நம்ம ஜாகிலியான காலத்துல பிறந்துட்டு நம்ம Islam த்தை ஏற்று நம்ம சந்ததிகளும் Islam த்துல வர்றாங்கும் போது நம்மளும் சிறந்தவங்க, நம்மளுக்கு தான் 70,000 பேர் இருப்போம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இல்ல நீங்கெல்லாம் இல்ல, சஹாபாக்கள்லாம் கிடையாது, மொத்தமே 70,000 போது இந்த நூற்றாண்டுல ஒரு 10 பேரு, போன நூற்றாண்டுல ஒரு 25 பேர், இப்படித்தான் இருக்குமே தவிர மொத்தமா சஹாபாக்களை பூரா விட்டுற முடியாது. அந்த 70,000 யாருன்னு கேட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன் வலா யத்ததையரூன் வலா யக்தவூன் வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அந்த 70,000 பேர் யார் என்று கேட்டால், ஒரு கட்டத்திலும் அவர்கள் இந்த ஓதி மந்திரித்து பார்க்க மாட்டார்கள்.
ஓதி பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கு மார்க்கத்துல சில சூறாக்களை கொண்டு, அதுவும் செய்திருக்க மாட்டார்கள். ஓதி பார்க்கறதுங்கிறது அனுமதி தானே தவிர அதுவும் இல்லாமல் இருப்பதுதான் உயர்ந்த ஸ்டேஜ். அவர்கள் இந்த மாதிரி மந்திரித்து பார்த்திருக்க மாட்டார்கள். ஒண்ணு, வலாயத்த தையரோன், ஒரு அளவு கூட சகுனம் பார்த்திருக்க மாட்டார்கள். Islam த்தை ஏற்றதுல இருந்து அல்ல Islam த்தை விளங்கியதுல இருந்து அவர்கள் சகுனமே பார்க்க மாட்டார்கள். சகுனம் பார்க்கிறேன்னா என்ன, இதுல வந்து எல்லாரும் அவுட் ஆயிரும். சாதகமானது ஒண்ணு சொன்னா அதுல வந்து நம்ம ஒரு சந்தோஷப்படுறோம், சகுனத்துல வாசனை செய்யறோம், சந்தோஷப்படுறோம். அல்லது ஒரு மோசமான சமுதாயத்துல நடைமுறையில உள்ளதை கண்டு அப்படி பேக் அடிக்கிறோம். முக்கியமான வேலைக்கு புறப்பட்டு இருக்கும் போது ஒரு விதவை கிளை வந்துச்சுன்னு வைங்க, அது பிரயாணத்தை தொடர்ந்தாலும் உள்ளுக்குள்ள அடி மனசுல இவனை பார்த்துட்டு போறோமே, என்ன விருப்பமா ஒரு போல தெரியலையே காரியம் முடிஞ்சு வச்சுக்க. 70,000 இதுல இந்த மாதிரி நினைச்சிட்டா என்ன இல்ல, 70 நம்ம வாழ்க்கையில கண்டுக்கிறவே கூடாது. இதெல்லாம நம்மளை நிறுத்த போகுது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை விதிச்சிருக்கானோ அதுதான் நடக்கும்னு சொல்லி நாட்டுல நடைமுறையில எதெல்லாம் சகுனமா பார்க்கிறார்களோ, இதை கண்டா அந்த காரியத்தை செய்யலாம், அதை கண்டா கெட்டது, இதை கண்டா நல்லது. எந்த காரியம் செய்வதா இருந்தாலும் இந்த சட்டத்தை கேட்டா நல்லது, அந்த சட்டம் கெட்டது, இந்த பிராணியை பார்த்தா நல்லது, அந்த பிராணியை பார்த்தா கெட்டது, இந்த மனுஷனை பார்த்தா நல்லது, அந்த மனுஷனை பார்த்தா கெட்டது. கடை உறக்க போவோம், ஒருத்தங்க உருக வருவான், இவன் வந்துட்டானா முடிஞ்சு இன்னைக்கு வியாபாரம் நடந்த மாதிரி தான். இப்படி சொல்றமா இல்லையா? சில ஆட்களை பத்தி சொல்லலாம். சொல்லிட்டீங்கன்னா இந்த அவ்வளவுதான், இதுல வராது. இதுல நீங்க சொல்லிட்டு உங்க காரியத்தை நடத்த போயிட்டீங்கன்னா குற்றவாளி இல்ல, தடையை நிறுத்திட்டாங்க குற்றவாளி. மனசுல அப்படி உறுத்தல் வந்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி அப்புறம் போயிட்டீங்கன்னா குற்றவாளிகள் ஆக மாட்டீங்க. ஆனால் 70,000 வர்றதா இருந்தால் அதையும் தவிர்க்கணும். எந்த விதமான சகுனமும் பார்த்துடவே கூடாது. அதே மாதிரி அன்றைக்கு வந்து இந்த வைத்தியம் பண்றதுல சூடு போட்டு வைத்தியம் பண்ணுவாங்க. சில இது தாங்க முடியாம இருக்கும்போது பழுக்க வச்சு வந்து சூடு போட்டு வைத்தியம் பண்றது. இது வந்து வைத்தியத்துல அந்த வேதனையை குறைக்கிறதுக்கு அந்த காலத்துல உள்ள ஒரு முறை. நெருப்பு இரும்புல பழுக்க காய்ச்சி சூடு போடுறது, அந்த வேதனையை தேவை கடிச்சா அந்த இடத்துல. அது மாதிரி இது வந்து அந்த வேதனையை குறைக்கிறதுக்கு இன்னொரு வேதனையை தாங்கிக்கிறது. இது அனுமதி இருக்கு. அந்த காலத்துல உள்ள வைத்திய முறையில இது ஒரு முறையா இருந்திருக்கு. அது வேணாம், ஆர்டினரியா உள்ள கொஞ்சம் துன்பத்தை தாங்கி கொண்டு மருத்துவம் பண்ணுங்க. இந்த சூடு போட்டு செய்கிற மருத்துவம் யார் செய்ய மாட்டார்களோ, சூடு போட மாட்டார்களோ அவர்களும் அதுல அடங்குவார்கள். அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தங்கள் இறைவன் மீது மாத்திரம். மற்ற எல்லா காரியம் ஒழுங்கா செஞ்சிருப்பாங்க. நம்மளை எல்லாம் ஒரு நிறைய அமல்லாம் ஒருத்தர் செஞ்சிருப்பாரு. ஆனால் இதை நீங்க கரெக்டா நீங்க செஞ்சிருந்தீங்கன்னு வைங்க, நீங்க கொஸ்டின் இல்லாம போயிருவீங்க. கிடைக்க தரஜா வித்தியாசமா இருக்கலாம், ஆனால் கேள்வி கேட்கப்படாது. அது தனி கிரேடு ஒண்ணு தரப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வை சந்திக்கிறது ஒண்ணு இருக்குது, மூன்று குரூப்பா பிரிக்கப்படுறது ஒண்ணு இருக்கிறது, அதுக்கப்புறமேல இந்த கேள்வி கணக்கு இல்லாம போறது ஒண்ணு இருக்குது. இதுக்கு அப்புறம் தான் நம்ம சொர்க்கத்துக்கு போறோம். சொர்க்கத்துல போனால் அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிற இன்பங்களை, நேற்று உள்ள தொடர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த இன்பங்களை என்னென்ன வச்சிருக்கலாம்னு பாருங்க.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் 76:22 வஜஸாஹும் பிமா சபரு, அவர்கள் பொறுமையை மேற்கொண்ட காரணத்தினால் அவர்களுக்கு ஜன்னத்தம் ஹரீரா, சொர்க்கத்தையும் பட்டுகளையும் அவர்களுக்கு அல்லாஹ் பரிசாக வழங்குகிறான். முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக்கி, அவர்கள் திண்டுகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். லா யரவுன ஃபீஹா ஷம்சன் வலா ஜம்ஹரீரா, அங்கே சூரியனையும் கடும் குளிரையும் உணர மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள். ஓ தானியத்தன் அலைஹிம் லிலாலுஹா, அதனுடைய நிழல்கள், இந்த சோலையிலான இருக்கிறாங்க, சோலை நிழல்கள் அவர்கள் மீது படிந்திருக்கும். ஒரு துல்லிலத்து குத்தூபுஹா ததுலீலா, அதனுடைய கனிகள் எல்லாம் எட்டுகின்ற கிட்டத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். இதாபு அலைஹிம் பி ஆனியத்து மின் ஃபில்லா, வெள்ளி பாத்திரங்களை கொண்டு அவர்களுக்கு சுற்றி.